சுண்டைக்காய், மாங்காய், முருங்கைக்கீரை எல்லாமே போட்டு சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு சுண்டைக்காயை கொஞ்சமாக இந்த வருங்க, இது மாதிரி சுண்டைக்காயை அரிஞ்சு வச்சுக்கலாம். மாங்காயை அரிஞ்சிக்கலாம். அரிஞ்சிட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரையும் கொஞ்சமாக உருவி வச்சுக்கலாம். அது வதக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே அரிஞ்சு வச்சுக்கலாம். பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு புளி கரைசல். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு 2 பட்டை மிளகாய் 2 புட்டு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும், கடுகு மிளகாய் எல்லாமே வெடித்ததும் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கதை வதக்கணும் நல்லா. வெங்காயம் வதங்கி நல்லா வாசம் வந்ததும் அரிஞ்சு வச்சுருக்க இந்த தக்காளி, மிளகாய் எல்லாத்தையுமே போட்டுக்கணும். அந்த மிளகாய் பார்த்திங்கன்னா சின்ன மிளகாய், ஊசி மிளகாய். இது வந்து எங்கள் தோட்டத்திலே காய்ச்சுது. இந்த ஊசி மிளகாய் வந்து எங்கள் தோட்டத்திலே காய்ச்சுது. அது எல்லாமே நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சுருக்க அந்த பருப்பை எடுத்து ஊற்றிக்கலாம். அந்த பருப்பை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த புளியை எடுத்து ஊற்றிக்கணும். அப்புறம் அந்த சுண்டைக்காயை மட்டும்தான் போடணும். பாக்கி காயெல்லாம் மாங்காயை போடக்கூடாது, முருங்கைக்கீரையெல்லாம் இப்போ போடக்கூடாது. சுண்டைக்காயை மட்டும்தான் போட்டுக்கணும். சுண்டைக்காயை போட்டுட்டு தேவையான அளவு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. இந்த சுண்டைக்காயை போட்டு குழம்பு நல்லா கொதித்து சுண்டைக்காய் பாதி அளவுக்கு வெந்த மாங்காயை போட்டுக்கணும். இந்த மாங்காயை போட்டு 2 நிமிஷம் கழித்து இந்த முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். இந்த முருங்கைக்கீரையை போட்டு 2 நிமிஷத்தில் இறக்கிடணும். ஏன்னா இந்த முருங்கைக்கீரை வந்து குழம்புல ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா அந்த முருங்கைக்கீரை வந்து ஒரு அயண்ட மாதிரி ஒரு வாடை நல்லாவே இருக்காது. அதனால் 2 நிமிஷத்தில் இறக்கிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. முருங்கைக்கீரை போட்டு குழம்ப ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் அரைச்சி வச்சுக்கிட்டு அதை ஊற்றிக்கலாம். அந்த தேங்காய் துருவல் ஊற்றினா தான், அதை அரைச்சி ஊற்றினா தான் அந்த சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது மாங்காய் பச்சடி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு மாங்காயை தோலை சீவிட்டு இந்த அளவுக்கு ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல மாங்காய், அதை தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வேக வச்சுக்கணும். அதில் கொஞ்சமாக ஒரு துளி அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அந்த மாங்காய் நல்லா வெந்து கரைஞ்சதும் இந்த அளவுக்கு தூளாக நறுக்கி வெல்லத்தை போட்டுக்கணும். ஏன்னா கரையாது, அப்படியே கட்டியாக முழுசாவே தான் கிடக்கும். அதனால் தூளாக நறுக்கி போட்டால் தான் நல்லா உங்களுக்கு மாங்காயும் வெல்லமும் சேர்ந்து வெந்து வரும். தேங்காய் துருவல் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கணும். அதில் கடுகு மிளகாயும் தாளித்து போட்டுக்கலாம். சுவையான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சூடான சாதம், மாங்காய், சுண்டைக்காய், முருங்கைக்கீரை சாம்பார், அதுக்கு மேட்சிங்காக மாங்காய் பச்சடி, மோர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில்.